சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அந்தர்பல்டி அடித்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி, கடும் கோபத்தில் அமித்ஷா. அதாவது இன்று சட்டசபைக்கு வெளியே செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது பேசிய எடப்பாடி பழனிசாமி, பாஜகவுடன் நாங்கள் கூட்டணி தான் வைத்துள்ளோம், கூட்டணி ஆட்சி கிடையாது, ஒருபோதும் அதிமுகவில் கூட்டணி ஆட்சிக்கு என்ற இடமே கிடையாது என்றும், நாங்கள் கொடுக்கின்ற சீட்டுகளில்தான் அவர்கள் போட்டியிடுவார்களே தவிர கூட்டணியில் எந்த ஒரு பங்கும் அவர்களுக்கு கிடையாது என்பதை தெள்ளத் தெளிவாக கூறிவிட்டார். மேலும் ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி அமைத்ததிலிருந்து பலரும் அதிமுகவிலிருந்து வெளியேறி வருகிறார்கள். குறிப்பாக எஸ்டிபிஐ கூட்டணியிலிருந்து முறித்துவிட்டதாகவும் திமுகவின் அதாவது அறிவாலயத்திற்கு சென்று ஸ்டாலினை சந்தித்துள்ளார் எஸ்டிபிஐ கட்சியின் தலைவர் என்ற தகவலும் ஏற்கனவே நாம் பார்த்திருந்தோம். நேற்று கூட அதிமுகவின் கிழக்கு மாவட்ட செயலாளர்கள் நான்கு நபர்கள் திமுகவில் இணைந்ததாகவும் செய்திகள் வெளியான. அதை அடுத்த வீடியோவில் முழுமையான ஆதாரத்துடன் நாம் பார்க்கலாம். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுயநலவாதி, பச்சை துரோகி என்று பலரும் கூறி வந்தார்கள். ஏன் காலை பிடித்து வளர்ந்த சசிகலா அவர்களுக்கே துரோகம் செய்துவிட்டார், ஜெயக்குமாருக்கும் துரோகம் செய்துவிட்டார், முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு நல்லது செய்கிறேன் என்று கூறிவிட்டு ஆர் பி உதயகுமார் அவர்களை சோலா ஹோட்டலில் வெளியேற்றப்பட்டு அவர் இரவு உணவிற்கு கூட வராமல் தனது பண்ணை வீட்டிற்கு சென்று விட்டார். ஆர் பி உதயகுமார் அவர்கள் தொடர்ச்சியாக தன்னுடைய பாதுகாப்பை மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிலைநிறுத்தி வருகிறாரே தவிர அதிமுகவின் வளர்ச்சிக்காகவோ அதிமுகவின் செயல் திட்டத்திற்காகவோ இதுவரை அவர் என்ன செய்திருக்கிறார் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். தற்பொழுது அதிமுகவில் பல்வேறு பிரச்சனைகளும் எழுந்து வருகிறது. மேலும் அதிமுக பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ் இருக்கிறாரா இல்லையா என்று அதே சந்திப்பின் பொழுது ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாரா இல்லையா என்பது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி, பாஜக எங்களுடன் கூட்டணியில் இருக்கிறது என்பதை தெரிவித்திருக்கிறார். எனது தலைமையிலான அதிமுக தலைமையிலான கட்சியில் பாஜக கூட்டணி அமைத்திருக்கிறது என்பதை தான் எடப்பாடி கூறியுள்ளார். தற்பொழுது மீண்டும் குழப்பத்தையும் பாஜகவிற்கு ஏற்படுத்தியிருக்கிறார். இதுதான் அமித்ஷா அவர்களுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் சோலா ஹோட்டலில் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது அமித்ஷா அவர்கள் அதிமுக ஆட்சி அமைத்தால் கூட்டணியிலும் நாங்கள் பங்கு பெறுவோம் என்பதையும் தெரிவித்திருந்தார். அதுதான் அதிமுகவிற்குள்ள பெரிய பிரச்சனையாகவே மாறி சில முக்கியமான நிர்வாகிகள் கட்சியை விட்டு வெளியேறியதும் அதற்காகத்தான். தற்பொழுது சட்டசபைக்கு வெளியே எடப்பாடி அந்தர்பல்டி அடித்திருப்பது அவரது உண்மையான முகத்தை குறிக்கிறதா என்பதும் பலரும் கூறி வருகிறார்கள். இதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.